என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு.
அம்மா, அத்தை கூப்பிடுறாங்க.
எதுக்குப்பா?
தெரியலம்மா, நீங்களே கேளுங்க. போங்க.
அம்மா கிட்ட போய் தானே சொன்னேன்.
பின்ன உண்மையை சொல்லுவாங்க. இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட் தெரியுமா?
ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்கு. யாரோ வர போறாங்க.
மகனே, ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? ஏமா கேட்டா பதில் சொல்ல மாட்டியா? பேங்க் போலியா நீ?
அப்பா, ஒரு வாரம் ஆபீஸ்க்கு லீவ் போட்டேன்.
ஒரு வாரத்துக்கு லீவ் போட்டிருக்கியா? ஒரு நாளைக்கு 184 ரூபா, ஒரு வாரத்துக்கு 1288 ரூபா லாஸ். அப்ப இப்படி இருந்தா குடும்பம் என்னத்துக்காக? வாடா.
அட, எனக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் பா.
இருக்கட்டு, அதுக்கு டேவில் என்ன பண்ண போற? இங்கிலீஷ்காரனே இது ஃபர்ஸ்ட் நைட்னு தான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் டேன்னு சொன்னானே. இப்படி கல்யாணத்துல மிச்சமான பொங்கல் அமைக்கிருக்கேன், கண்டவனை கொடுக்காத, நீ மட்டும் சாப்பிடு.
அப்பா சொல்லிட்டாங்க, உடனே புறப்படுங்க.
என்ன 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 கல்யாணம் ஆனவொடனே அதிகாரம் பண்ண ஆரம்பிச்சிட்ட?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
என்ன செய்யணும்? உன்னை ராத்திரிக்கு சொல்றேன். ராத்திரிக்கு வரேன் வரேன்
ஏய் போயிட்டு வரணும் பழைய சொல்லிட்டு வர வேண்டியது. வாடா.
வரேன். நேரமே ஓட மாட்டேங்குது.
கல்யாணம் ஆன புதுசுல அப்படிதான் இருக்கும்.
என்ன மிஸ்டர் பாலு, யார் யார் லோன் வாங்கிருக்காங்கன்னு டீடைல்ஸ் கேட்டா எல்லாத்துலயும் சீதா சீதான்னு எழுதிருக்கீங்களே, எதனால அந்த தப்பு நடந்துச்சு?
தப்பு நடக்காதனால தான் சார்.
எது?
சாரி சார், பார்த்து கரெக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன் சார். சார் முடிச்சிட்டேன் சார்.
நேம்ஸ் எல்லாம் ஓகே, பட் யார் யார் எவ்வளவு பணம் பாக்கின்னு எழுதலையே, அதுக்கு ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணுங்க.
சும்மா இருங்க சார், எனக்கே ஃபர்ஸ்ட் நைட் பாக்கி, நான் போகணும் sir.
No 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 no, கணக்கு முடிச்சாகணும்.
நானும் கணக்கு முடிக்க தான் சார் போறேன். வரேன் சார். 3 முழம் மல்லி. இன்னைக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுங்க, அதான் அர்ஜென்ட்டா போயிட்டு இருக்கேன். முதல்ல நான் வாங்கிக்கிறேனே, இந்த கட்டினது கொடுத்துருங்க. என்னங்க, தேங்க்ஸுங்க.
யோ சாவுகிராகி, நடு ரோட்ல வண்டி விட்டு பேசிட்டு இருக்க.
கோச்சிக்காதீங்க சார், இன்னைக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு, அதான் அவசரமா போயிட்டு இருக்கேன்.
ஏன் அவசரம்னா என் கார் எடுத்துட்டு போயேன்.
இல்லைங்க பரவாயில்லைங்க, thank you.
ஏய் கத்தாதடா. சொல்லுங்க.
முகிலன் கடத்திட்டு போன குழந்தையோட அப்பா என் கார்ல தான் சார் இருக்காரு.
யாருக்கும் சந்தேகம் வராம பாத்துக்குங்க. முகிலங்கிட்ட இருந்து ஏதாவது மெசேஜ் வந்துச்சா?
இது வரைக்கும் வரல சார்.
மெசேஜ் வந்த உடனே என்ன கான்டாக்ட் பண்ணுங்க.
சார், இன்ஸ்பெக்டர் பொன்னி வளவன் பேசுறேன் சார்.
எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சா?
எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன் சார். இந்த ஏரியாவில் இருக்க எல்லா ஸ்கூலுக்கும் கான்ஸ்டபிள்ஸ் அனுப்பிச்சிட்டேன். 6 மணி வரைக்கும் குழந்தைங்க எதுவும் வெளியில வராது சார். நம்ம ஆளுங்க எல்லா கார்லயும் மப்டியில இருக்காங்க சார்.
பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். வேற வழி இல்லைன்னா முகிலனை சுட்டு தள்ளிடுங்க.
ஹலோ,
நான் முகிலன் பேசுறேன்.
நான் ரவியோட அப்பா பேசுறேன். ரவி எப்படி இருக்கான்?
ரவி பத்திரமா இருக்கான். நான் சொன்ன மாதிரி பணத்தை ரெடி பண்ணிட்டியா?
நான் ரெடி பண்ணிட்டேன்.
உடனே பெசன்ட் நகர் பீச் ரோட்டுக்கு வா. தனியா வந்தா உன் குழந்தைய உயிரோட பார்க்கலாம்.
சார், நாம நினைச்ச மாதிரியே அந்த முகிலன் பெசன்ட் நகர் பீச் ரோட்டுக்கு உடனே வர சொல்லியிருக்கான் சார்.
உடனே மூவ் பண்ணுங்க. Be careful.
என்னங்க, பையனை இன்னும் காணுமே. பேங்குக்கு வேணா போன் பண்றீங்களா?
அதுக்கு எதுக்கு காசை வேஸ்ட் பண்ணிட்டு? அவனுக்கு ஃபர்ஸ்ட் நைட் தெரியாதா? அதெல்லாம் பறந்து வந்துடுவா, பேச முடியாது.
பாலு,
சீதா, உன் மாமனாருக்கு மகன் இல்லாம ஆயிட்டா, மருமகளும் இல்லாம ஆயிடக்கூடாதுன்னு தான் உன்னை அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போறேன். வேற எதுவும் நினைக்காதம்மா. போலம்மா.
அக்கா, குங்குமம் வச்சுக்க.
சுமதி, பேசாம இரு. நான் பொட்டு வச்சு கூடாதம்மா.
ஏ,
எனக்கு புருஷன் இல்ல.
எனக்கும் தான் புருஷன் இல்ல, நான் வச்சுக்கல.
என் பொட்டுன்னா என் புருஷனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அவர் எடுத்துட்டு போயிட்டாரு.
அவரே திரும்பி வந்து தந்தாதான் நான் பொட்டு வச்சுக்க முடியும்.
டெய்லி முழுசு முழுசா தீக்குச்சி யூஸ் பண்ணி மாசம் 2 தீப்பெட்டி வாங்க வேண்டியதா இருக்கு. இந்த இதை மத்தியானம் அடுப்பத்தை வச்சுக்க, இதை ராத்திரிக்கு யூஸ் பண்ணிக்க. அப்புறம் நாளைக்கு நீ அடுப்பே பத்த வைக்க வேணாம்.
எதுக்கு?
பக்கத்துல இருக்கிற கல்யாண மண்டபத்துல யாருக்கோ கல்யாணமா, 2 பேரும் போய் 3 வேளை சாப்பிட்டு வந்துருவோம். எதுக்கு வேஸ்ட்டு? பெட்ரோல் இந்த வேலை விற்குது, எவனோ பொறுப்பு இல்லாம ஆட்டோவில் வர்றான். எங்க வந்தீங்க?
மஞ்சள் குங்குமத்தோட புகுந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வர வேண்டிய பொண்ணு
விதவையா கூட்டு வந்திருக்க, அதான் பார்த்தா தெரியுதுல்ல. விஷயத்தை சொல்லியா? எந்த நேரத்துல என் பையன் பொண்ணை தொட்டு தாலி கட்டினானோ அல்பாசர் போய் சண்டா.
சமந்தி.
யோ, என்ன சம்மந்தி ஈரவங்க? யாருக்கு யாரையா சம்மந்தி? என் பையன் போன கையோட எல்லா சொந்தமும் போயிருச்சு, முதல்ல கிளம்புங்க.
என்னங்க வீடு தேடி வந்த மருமகளை?
என்னடே? என்னது மருமகளா? இவனே எனக்கு சம்மந்தி இல்லைன்னு சொல்லிட்டேன், அப்புறம் இவன் மட்டும் எப்படி உனக்கு மருமகளாக முடியும்? ஓடி உள்ள.
இல்லைங்க, கொஞ்ச நாளாவது.
ஓடி உள்ள. ஏய், என்ன அத்தை அப்படியே சொந்தம் கொண்டாடி உள்ள நுழையலான்னு பாக்குறியா?
என்ன தைரியத்துல என் பொண்ணு மேல கை வச்ச?
இவ்வளவு தன்மானம் உள்ளவா, அப்புறம் எதுக்கு என் வீட்டு வாசப்படி மிதிச்ச? உடனே போட.
மகனை இழந்திருக்கிறேன், இப்ப மருமகனாவது ஆறுதலாயிருப்பான்னு நினைச்சு வந்தேன்.
என்னது ஆறுதலா? ஏயா, டெய்லி இந்த தரித்திரம் பிடிச்ச மூஞ்சில முழிச்சிட்டு போனா ஆறுதலா கிடைக்கும்? என்ன கதை உரியா நீ? உனக்கு உன் பொண்ணு மேலே நம்பிக்கை இல்லையா? ஆமா, வயசுக்கு வந்த பொண்ணை வீட்டுல வச்சிருந்தா வெளியே கிளிய போய் எங்க கர்ப்பம் ஆயிருமோன்னு பயந்து எங்கிட்ட கழட்டி விட்டு போலாம் பாக்குறேனே.
நீ எல்லாம் மனுஷனா இல்ல மிருகமா? நீ யாரு மகனை இழந்து நிக்கிற, என் பொண்ணு புருஷனை இழந்து நிக்கிறா. அவளை போய் இந்த பேச்சு பேசுறியே, உனக்கு ஒரு பொண்ணு இருந்தா இப்படி பேசுறியா?
எனக்கு ஏதியா பொண்ணு? இனிமேல் பொறக்குங்கிற நம்பிக்கையும் இல்ல, வயசாகி போச்சுல, எதுக்கு இந்த லேடி சென்டிமெண்டல் பேசிட்டுக்க? போயா.
உன்னை பெத்தது ஒரு பொண்ணு, உனக்கு ஒரு மகனை பெத்து கொடுத்தது ஒரு பொண்ணு. இந்த பொம்பளைங்க பாவனை சும்மா விடாது.
யோ, என்னையா வீட்டு வாசல் நின்னு சாபத்தை சப்பளை பண்ணிட்டு இருக்க? பெருசு, நீ நல்லவன் தான், உன் பொண்ணு ரொம்ப நல்லவதான், கடவுளும் உங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். அப்படி இருக்கும்போது இந்த வயசுல உன் பொண்ணை விடுதலை ஆகணும் கேக்குறேன்னா அங்க போய் கேளியா, அதை விட்டு இங்க வந்து சாவு விட்டுருக்க.
சரி போறோம். நாங்க கொடுத்த வரதட்சணை பணத்தை திருப்பி கொடு.
எது வரதட்சணையா? அது செத்து போன மாங்கட்ட போய் கேளியா.
செத்து போன உன் பையன் வரதட்சணை பணத்தை எடுத்துட்டு போனா.
யோ, என் பையன் மாசம் 5000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தான். இவன் மருமகளா வந்த நேரம் அவன் போய் சேர்ந்துட்டான். அந்த காசு யாரு கொடுக்கறது? ஆமாயா, நீ கொடுத்த வரதட்சணை பணத்தை அந்த அமௌண்ட்ல கழிச்சு பாரு, மிச்ச பேலன்ஸ் நீ தான் கொடுக்க வேண்டியது இருக்க. ஒரு பேப்பர் பென்சில் கொடுமா, பெருக்கி பாக்கட்டும்.
இனிமே இங்க நிக்கிறது அர்த்தம் இல்ல, வாங்க போலாம்.
இதைத்தாயா நீங்க வந்து இறங்கணும்னு நான் சொன்னா அப்போ கேரல இவ்வளவு பெரிய டிராமா நடத்தி நீ கண்டுபிடிச்சிட்டியா? வீட்டோட மாப்பிள கூட்டு போய் மாமனார. ஏய் போடி உள்ள.
என்னங்க
ரொம்ப ஃபீலிங்ஸ் இருந்தா கூடவே போடி.
எனக்கு வேண்டாம் கலா.
என்னாச்சுங்க?
உன் தங்கச்சி நிலைமை நினைச்சு பார்த்தேன், என்னால தாங்க முடியல. அவளுக்கு நம்ம தான் செஞ்சாகணும்.
என்ன செய்யலாம்னு சொல்லுங்க.
அவ புருஷன் பேங்க்ல வேலை செஞ்சான்ல, பிஎஃப் அது இதுன்னு 1 லட்சம் ரூபாய் வரும். அதை நம்ம வாங்கிப்போம்.
அவளுக்கு சேர வேண்டிய பணத்தை நம்ம எப்படிங்க வாங்குறது?
நான் என்ன எனக்கா கேட்டேன்? அந்த பணத்தை வாங்கி ஏதாவது பிசினஸ் பண்ணி ஒரு பெரிய அமௌண்ட் அவ கையில கொடுப்போம். பணம் எல்லா சோகத்தையும் மறக்கடிச்சிடும் கலா.
சரிங்க, நான் அப்பா கிட்ட சொல்றேன்.
இப்போ உங்க அப்பா இருக்கிற சோகத்துல செத்து போன என் மருமகனோட பணத்தை கொடுங்கன்னு எப்படி கேட்பாரு? இந்தா, இந்த பேப்பர்ல சீதாவோட கையெழுத்தை வாங்கிட்டு வா, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
வரப்போற பணத்துல என் தங்கச்சிக்கு சந்தோஷம் கிடைக்குதோ இல்லையோ, நீங்க இப்படி திருந்தினதுல எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
சார், என் மச்சனிச்சுக்கிட்ட எல்லா பேப்பர்லையும் கையெழுத்து வாங்கிட்டேன் சார்.
அதெல்லாம் கரெக்டா தான் இருக்கு. பட் அவங்க நேர்ல வந்து கையெழுத்து போட்டாதான் பணம் தர முடியும். அதான் ரூல்ஸ்.
என்ன சார் இப்படி பேசுறீங்க? புருஷன் இறந்து போய் அவங்களே பாவம் வீட்டில் இடிஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. அவங்க எப்படி சார் இங்க வந்து கையெழுத்து போடுவாங்க? சார், ரூல்ஸ் நம்ம தான் ஃபார்ம் பண்றோம் சார். ஆனா மத்தவங்களுக்கு உதவணுங்கிறதுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றதுல தப்பு ஒன்றும் இல்லை சார். ஏதோ இந்த பணம் வந்தா அந்த குடும்பம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்புறம் உங்க இஷ்டம் சார்.
சரி, கையெழுத்து போடுறேன்.
கலா, ஏ கலா,
நில்லு. எங்க பணம்?
என்ன பணம்?
என் பொண்ணுக்கு சேர வேண்டிய பணம்.
என்னத பொண்ணுக்கு சேர வேண்டிய பணமா?
ஆமா, என் பொண்ணு தாலி அறுத்து பொட்டளந்து பூ அளந்ததுக்கு பேங்க்ல கொடுத்த பணம் எங்க சொல்லு?
யோ, என்ன சத்தம் அதிகமாகுது? நான் இந்த வீட்டு மாப்பிள்ள, ஞாபகம் இருக்குதுல்ல?
நீ இந்த வீட்டு மாப்பிள்ளைங்கிறதுக்காக தான் இத்தனை நாளா நீ பண்ணிக்கிற அநியாயத்தெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். என் பொண்ணுகளுக்கு ட்ரெஸ் இருக்கோ இல்லையோ உனக்கு வாங்கி கொடுக்க சொன்னேன். நாங்க கால் வேறு அறவே சாப்பிட்டாலும் உனக்கு விருந்து வைக்க சொன்னேன். இனிமே நான் பொறுமையா இருக்க மாட்டேன். சொல்லு, பணம் எங்க?
சொல்றேன், ஏன் கத்துறீங்க? சீட்டாட்டத்துல தோத்துட்டேன். நான் ஒன்னும் இங்க பொழுது போலன்னு போய் அங்க சீட்டாடல. கிடைச்ச பணத்தை மல்டிப்ளை பண்ணி உங்களுக்கு உதவலாம்னு நினைச்சா உங்க பேட்லுக்கு ஜோக்கர் சேரல. நான் என்ன பண்ணுவேன்?
ஒரு பொண்ணுக்கு சேர வேண்டிய பணத்துல சீட்டாடுனேன்னு சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்ல?
ஆஹா, மகாபாரதத்துல பொண்ணை வச்ச சூதான்னாங்க. நான் பொண்ணுக்கு சேர வேண்டிய பணத்துல தானே சூதான்னா. இதுல ஒண்ணும் தப்பு இல்ல மாமா, டேக் it easy.
டேய்,
அடிக்க போறியா? அடி அடியே.
பொய் கையெழுத்து போட்டு பணம் வாங்கிட்டுன்னு போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணி இப்பவே நான் உன்னை உள்ள தள்ளிடுவேன்.
கையெடுங்க மாமா. யார் யாரோ உள்ள இருக்கிறாங்க, நான் உள்ள போறதை பத்தி கவலைப்படல மாமா. என்ன பெரிய மருமகன் ஜெயிலுக்குள்ள இருக்கிறான், ரெண்டாவது மருமகன் அல்பாயஸ்ல பொட்டுன்னு போயிட்டான்னு ஊர் உலகம் சொல்லும். அப்புறம் அந்த மூணாவது பொண்ணு இருக்குதே, வேலையே போகாது. ஒரே வீட்டுல 3 வாழா விட்டீங்க, சம்மதமா?
என்னடா பயமுறுத்துறியா?
என்னங்க, என் பொண்ணோட வாழ்க்கையே போயிடுச்சு. பணம் போனா என்ன, பேசாம இருங்க.
நல்லா சொல்லுங்க அத்தை. பிபி ஏறி போய் கண்ணா பின்னான்னு கத்துறாரு. சோத்துல உப்பு குறையுங்க, அப்பதான் இந்த குடும்பம் உருப்படும். கேட்க வேண்டிய வேலையே சும்மா காணுங்கிறா. பெருசு ரொம்ப தான் துள்ளுது. ஓ நீயா? நான் என் பொண்டாட்டின்னு நினைச்சேன். சாரி சீதா. சீதா, புருஷனை கட்டுப்பிடிச்சு சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல இது மாதிரி தனியா சோகமா நிக்கிறியே, உன் சோகத்தை நான் தீக்கிறேன். நான் இருக்கேன், வா சீதா.
என்னாச்சுமா, என்னாச்சுன்னு கேக்குறல்ல?
ஒன்னாகலான்ட்டு புருஷன் ஞாபகம் வந்திருக்கோம், அதான் அழுவுறா. இப்போ நீ அழுதா அப்புறம் உங்க அக்காவும் அழ வேண்டியிருக்கும். யாருக்கு தான் பிரச்சனை இல்லை, சோகம் இல்லை? இதெல்லாம் அப்படியே மனசுக்குள்ள போட்டு புதைச்சிடணும் சீதா. வாய் விட்டு அழுதா அப்புறம் எல்லாரும் வருத்தம் பண்ணோம். இதை பாருமா, நினைச்ச வாழ்க்கை கிடைக்கலன்னா கிடைச்ச வாழ்க்கையை அமைச்சுக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். நீ படிச்ச பொண்ணு, புரிஞ்சுக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன்.
எனக்கு புரியுதுமா, இனிமே நீ தனியா இருக்காத. அந்த ஆண்டவன் உனக்கு ஒரு வழி காட்டுவான்.